விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோழன் மற்றும் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு பெண்களுக்கு தையல் இயந்திரம், கேஸ் அடுப்பு, புடவைகள், இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், விவசாயிகளுக்கு விவசாய உபகரணங்கள் போன்ற நலத்திட்டங்களை சுமார் இரண்டாயிரம் பேருக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார்.
எழுபதாயிரம் ரூபாய். தெரியுதா? இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரியுது. எழுபது உன்னால் முடியுமாம்மா? அப்புறம் எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ? உன் குழந்தைகளுக்கு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? இதெல்லாம் உணர்ந்து தான் அம்மா அன்னைக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க. இன்னைக்கு விலைக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் எவ்வளோ ஆச்சு? ஜாதி மதம் பார்த்து கொடுத்தாங்களா? தகுதி பார்த்து கொடுத்தாங்களா? ஏழை பணக்காரன் பார்த்து கொடுத்தாங்களா? எல்லாரும் கொடுத்தாங்கல்ல. தாய்மார்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி, மாணவ மற்றும் சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்த திமுக ஆட்சி, அப்பாவோட முன்னேற்ற கழக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைமையில இரட்டை இலையில அமைவதற்கு நீங்கள் அனைவரும் இரட்டை சின்னத்தை.
உங்க பரிசு பொருட்களும் எல்லா சாப்பாடும் போட்டு அழகான போங்க. நீங்க திப்பு திப்புன்னு ஏந்தீங்கன்னா பரிசு பொருள் ஒருத்தர் கூட கிடைக்காது.